ஸ்ரீ Aandaal அருளிச் செய்த திருப்பாவை பாசுரம் 11. முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட உறங்கும் தோழியை உரக்க அழைக்கிறாள் கோதை. அதிகாலையில் நாம் பாடி பயனுறவே Aandaal தமிழ் மொழியால் தன் திருமொழியை பாடினாள். வில்லிபுத்தூரை கோகுலமாக்கிக் கொண்டாள். அவள் தோழிகள் எல்லாம் ஆய்ச்சியராயினர். கோகுலத்தில் மாடுகளும் கன்றுகளும் மிகுந்து இருப்பதைப் போன்றே இங்கும் மிகுந்து காணப்படுகின்றன. இனி பாசுரம் 11. கற்றுக் கறவை கணங்கள் பலகறந்து செற்றார் திறலறியச் சென்று செருச்செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவல் குல் புன மயிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். திருப்பாவை பாசுரம் 11க்கு உண்டான விளக்கம். Margazhi யில் பகல் தாமதமாகத்தான் தொடங்குகிறது, சீக்கிரம் முடிந்து விடுகிறது. ஆனால் நோன்பு நோக்கிறவர்கள் அதிகாலையிலேயே எழுந்து கொள்கிறார்கள். எழுந்து கொள்ளும் போது இருள் இருந்தது, குளிர் காற்று வீசியது, பனி பொழிந்தது. இறைவனின் நாமத்தை சொல்லிக்கொண்டே நீராடி திருமண் இட்டு கொண்டதும் புறத்து குளிர் உடலுக்கு தெரிவதில்லை. வெளியே குளிர் மாறிவிடவில்லை, ஆனால் நம் உடல் மாறிவிட்டது. இருளோ ஒளியோ பட்டென்று நிகழவில்லை, படிப்படியாக தேய்கிறது, வளர்கிறது. ஒரு மலர் தன் இதழ் விரித்து மெல்ல மலர்வதைப் போல பகல் மெல்ல பரவி படர்வதை பார்க்க முடிகிறது. இவற்றையெல்லாம் கவனியாது உறங்குகிறவர்கள் இந்த அற்புதத்தை காண்பதில்லை. மேலும் அதிகாலையில் இறைவனின் தரிசனம் நம் மனதிற்கு புது தெம்பை அளிப்பது. ஒவ்வொரு நாளும் அப்படி ஒரு சௌஜன்யமான தரிசனத்தை அருள பகவான் ஆவலோடு இருக்கிறார். அதற்காகவே சுப்பிரபாத சேவை. உறங்கி எழுவது நாம் தான், பகவான் அல்ல. ஆனாலும் அவனை எழுப்புவது போல பாடி அவன் அருளை நாம் நாடுகிறோம். அதிகாலையில் நாம் பாடி பயனுறவே Aandaal தமிழ் மொழியால் தன் திருமொழியை பாடினாள். திரு ஸ்ரீவில்லிபுத்தூரை கோகுலமாக்கிக் கொண்டாள். அவள் தோழிகள் எல்லாம் ஆய்ச்சியராயினர். கோகுலத்தில் மாடுகளும் கன்றுகளும் மிகுந்து இருப்பதைப் போன்றே இங்கும் மிகுந்து காணப்படுகின்றன. தமிழில் மாடு என்றால் செல்வம் என்று ஒரு பெயர். சங்க காலத்தில் போர்கள் மாடுகளில்தான் தொடங்கும். ஒரு குடி சேர்த்து வைத்திருக்கும் பல்கி பெருகும் செல்வங்களான மாடுகளை மற்றொரு குடி திருடிச் செல்லும். ஆணிரை கவர்தலே வெற்றித்திணை. தம் செல்வங்களை இழந்த குடி அவற்றை கவர்ந்து சென்றவர்களை பின் சென்று போரிட்டு மீட்பார்கள். அதற்கு வஞ்சி என்று ஒரு பெயர். இப்படித்தான் ஒரு போர் மூளும்.
Aandaal தன் ஊரில் கன்றுகளும் கறவை பசுக்களும் மிகுந்து காணப்படுகின்றன என்கிறாள். இதனால் பகைவர்கள் அங்கு கவர்ந்து செல்ல நாடி வருகிறார்கள். அப்படி வந்த பகைவர்களை ஆயர்குல வீரர்கள் வெற்றி கொள்கிறார்கள். எப்படி? திறன் அழிய முற்றிலும் கள்வர்களை கொல்வதில்லை. அவர்களின் திறன் அழியவே போரிடுகிறார்கள். கவர்ந்து செல்வதுதான் பகைவர்களின் திறம். ஆயர்குல வீரர்கள் அவர்களின் திறமான கவர்தலை தடுத்து போர் செய்து வெல்கிறார்கள். எப்பாடுபட்டாலும் பசுக்களை கவர முடியவில்லையே என்று வருந்தி பகைவர்கள் தங்களின் செருக்கு அழிகிறார்கள். கண்ணன் தன் அவதாரங்களில் அழிப்பதை விட அடக்குவதையே பிரதானமாக கொள்வான். அடங்கினால் அருள்வான், அகங்காரம் கொண்டால் அழிப்பான். குழந்தை என்று எண்ணி போரிட்டு மாண்ட அசுரர்கள் பலர். ஆனால் காளிங்கனோ போரிட்டு அவன் திருப்பாதம் பட்டு அகங்காரம் அழிந்தான். அதனால் பிழைத்தான். இப்படி கண்ணனைப் போல குற்றமில்லாத கோபாலனின் குலத்தில் தோன்றிய பெண்ணின் வீட்டு வாசலில்தான் Aandaal தற்போது நிற்கிறாள். இந்த வீட்டு பெண் இருக்கிறாளே, அவள் ஆயர் குலத்தில் பிறந்த பொற்கொடி போன்றவள். அவள் அழகை அவளின் அங்கங்களே ஒன்றை ஒன்று கண்டு பொறாமை கொண்டு பகை கொள்ளும் தன்மையுடையன. ஓர் அங்கம் நோக்க அவள் மயிலின் எழில் சாயலையும் மற்றோர் அங்கம் பாம்பின் படத்தையும் போன்றிருக்கும் பேரழகி. அழகு மட்டுமா, அவள் செல்வச் செழிப்பிலும் மிகுந்தவள். ஆனால் இவையெல்லாம் கடைத்தேற உதவுமா என்ன? அடி பெண்ணே, உன் அழகு செல்வம் எல்லாம் கிடக்கட்டும். இந்த ஆயர்பாடியில் கன்றுகளும் கறவை பசுக்களும் மிகுந்து பால் வளம் பெருகுவதால் எல்லோர் வீட்டிலும் தான் செல்வம் மிகுந்து கிடக்கிறது. பொருள் செல்வம் இருக்கிறதே என்று சும்மா இருந்து விட்டால் அருள் செல்வம் கிடைக்காமலே போய்விடாதா? பார், இங்கு வந்திருக்கும் தோழியர்களை. இவர்கள் எல்லாரும் தோழிகள் மட்டுமா? ஒருத்தி அத்தை மகள், ஒருத்தி மாமன் மகள், மற்றொருத்தி உனக்கு சகோதரி முறை. இப்படி உன் சுற்றமெல்லாம் கூடி வந்திருக்கிறோம். வீட்டுக்கு சுற்றம் வந்ததும் அவர்களை வரவேற்க ஓடி வருவதுதானே ஒரு பெண்ணின் தன்மை. ஆனால் அதை நீ விடுத்தாய். நாங்கள் வந்து அமைதியாய் நின்றால் கூட பரவாயில்லை. வந்த கணத்திலிருந்து உன் வீட்டு முற்றத்தில் நின்று அந்த முகில் வண்ணனின் பேர்பாடி பஜனை செய்து கொண்டிருக்கிறோம். வீட்டு வாசலுக்கு ஓடி வந்து அதிதியை வரவேற்க வேண்டும். அதுவே பகவான் நாமத்தை பாடும் பாகவதன் வந்தால் அவனுக்கு பாத பூஜை செய்து வழிபட்டு உள் அழைக்க வேண்டும். ஆனால் நீயோ எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு சலிக்காமலும் பேசாமலும் உறங்கிக் கொண்டிருக்கிறாய் என்றால் இதன் பொருள் என்ன? நீயே சொல் எம் பாவையே, விரைந்து வா, நம் குழுவாகச் சேர்ந்து அந்த Narayanan ஐ போற்றுவோம் என்று Aandaal பாடி தன் தோழியை அழைக்கிறாள். பாவையின் பாசுரத்திற்கு இறங்கி வரவில்லை என்றால் பாரில் எதற்கு இறங்குவர்? இந்த தோழியும் எழுந்து ஓடி வந்து குழாமில் சேர்ந்து கொண்டாள். நன்றி. ஓம் ஸ்ரீ நமோ நாராயணாய.